Guys, welcome back. இன்றைக்கி என்ன vlogனா Deepavali shopping vlog தான். ஆமாம், கொஞ்சம் இந்த வீடியோ வர லேட் ஆயிடுச்சு, ஸோ சாரி. இது பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு, இது பெரிய பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு. பிடிச்ச மாதிரிங்கிறதோட ஒரு 4 கடை ஏறி இறங்கினப்புறம் தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடையில் விற்கிற அந்த அவிச்ச வேர்க்கடலை எனக்கு வேணும்னு சொன்னேன். சரி, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அப்புறம் பாப்பா 2 பேரும் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் வாங்கிக்கிட்டாங்க. அடுத்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வளையல் தாங்க. 2 பேருக்கும் அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வளையலும் ஆன்டிக்கில் 2 பேருக்கும் பிடிச்ச மாதிரியும் இயரிங்கும் வாங்கியாச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரமில் விற்கிற கடையில் தான் வாங்கினோமே தவிர கடைக்குள்ளே போய் எதுவுமே நம்ம ஷாப்பிங் பண்ணல. ஸோ அங்கே விற்கிற கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால சரி வாங்கப்பா பூ வாங்கி தெரிஞ்சோன்னே எங்கள் 2 பேர்த்துக்கு பூ வேண்டாம், ஆளுக்கு ஒரு ரோஸே போதும்னு சொல்லிட்டாங்க. சரி மண்டை மேலே வைக்கிறதுக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்று வேணுமேங்கிறக்காண்டி ஆளுக்கு ஒரு ரோஸை வாங்கியாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே இப்போ இல்லை எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்த உடனே அந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்குறது பாப்பாவோட ஆசை. அது எங்கள் 2 பேருக்கு ஏன் ட்ரெஸ் எடுக்கலன்னு கேட்டிங்கன்னா, என் ஹஸ்பண்டுக்கு ஏற்கனவே ட்ரெஸ்ஸு இருந்துச்சு, எனக்கு வந்து புதுசாக சேரீ இருந்துச்சு, டாப்பு இருந்துச்சு. உடம்பு சரியில்லாதனால பார்த்தீங்கன்னா சேரீயில் வந்து என்னால் ப்ளவுஸ் எனக்கு தைக்க முடியலை. டாப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு டாப்பை வந்து நாங்கள் வந்து சுட்டுட்டு வந்துட்டேன் நான். சரி நம்ம தீபாவளிக்கு அதையே ஓகே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த ஆன்டி கம்மல் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. இந்த ட்ரெஸ் இல்லைன்னா எந்த ட்ரெஸ்ஸுக்குனாலும் அதை கொஞ்சம் போட்டுக்கலாம், வெஸ்டர்னாலும் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் இந்த வளையல் தாங்க சூப்பராக இருந்துச்சு. ஸோ சில்வரில் ஒரு டஜனும் வாங்கியிருந்து, அப்புறம் இந்த மல்டி கலரில் பூ போட்டதும் வாங்கியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து அதுவாக நாங்கள் செட் பண்ணிக்கிட்டோம். சரி நம்ம விருப்பம் தானே, எப்படி வேணாலும் போட்டுக்கலான்ட்டு. அப்புறம் நம்ம என்ன, நம்ம ஊரில் தீபாவளினாலே வேட்டு தானே, அதாவது பட்டாசு தானே ஃபேமஸ்ஸு. ஸோ நமக்கு பட்டாசு வந்துருச்சு. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறேன் லைக் பண்ணிக்கோங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.